அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திக்ரை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். செல்வந்தர்களாகிறதுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு திக்கர் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவும் பிரச்சனைகள்ல இருக்கீங்க, எனக்கு பணம் ரொம்ப தேவையில இருக்கேன், இல்லை என்னுடைய வாழ்க்கை இப்படியே தான் போகுது, எனக்கு நல்ல நிலை எனக்கு கிடைக்காதா, நான் நல்ல விதமாக முன்னுக்கு வர மாட்டேனா, என்னை ஏளனமாக பார்த்தவங்க முன்னாடி நான் நல்ல விதமாக வாழ மாட்டேனா அப்படின்னு நம்ம பலரும் நினைக்கிற ஆசைப்படுற ஒரு விஷயம்தான் பணத்துக்காகவும் செல்வத்துக்காகவும். ஏன்னா எல்லாரிடமும் இருக்குது, ஆனால் அதில் இருக்கிற அளவு கொண்டு தான் எல்லாரையுமே மதிக்கிறாங்க, பார்க்குறாங்க, இப்படி எல்லாமே நடக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட ஐவேளை தொழுகையை தவற விடாமல் தொழுதுகிட்டே இந்த ஒரு திக்கரை நீங்கள் மஹரிப் தொழுகைக்கு பின்னாடி ஏழு முறை தினந்தோறும் ஓதிட்டே வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே அல்லாஹ் தாலா ஒரு தீர்வை கொடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கி உங்களை விரைவாகவே நீங்கள் ஆசைப்படுற மாதிரி உங்கள் கையில் பணம் எப்போவுமே தங்குற மாதிரி அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். பணம் உங்ககிட்ட அதிகமாயிட்டே தான் போகுமே தவிர உங்ககிட்ட குறையவே குறையாது. உங்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் தாலா வாரி வழங்குவான், பரக்கத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கு மலை போல பொழிய செய்வான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ முதல்ல அந்த ஒரு திக்கர் என்ன அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம், அதோட அர்த்தத்தையும் சேர்த்து கையோட பார்த்துடலாம். இதை வளமையா ஓதிட்டே வாங்க, கண்கூடான பலன் கிடைக்கும். இதை அர்த்தத்தை நீங்க உணர்ந்தாலே போதும், எந்த அளவுக்கு இது முக்கியமானது அப்படின்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த ஒரு திக்கர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னி லயீஃபுன் ஃபகவ்வினி, அல்லாஹும்ம இன்னி தலீலுன் ஃபஅல்ஜனி, அல்லாஹும்ம இன்னி ஃபகீருன் ஃபஅக்னினி பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம இன்னி லயீஃபுன் ஃபகவ்வினி, அல்லாஹும்ம இன்னி தலீலுன் ஃபஅல்ஜனி, அல்லாஹும்ம இன்னி ஃபகீருன் ஃபஅக்னினி பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம இன்னி லயீஃபுன் ஃபகவ்வினி, அல்லாஹும்ம இன்னி தலீலுன் ஃபஅல்ஜனி, அல்லாஹும்ம இன்னி ஃபகீருன் ஃபஅக்னினி பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டோம். அதனுடைய அர்த்தம் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த துவாவே ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நான் பலவீனமானவன், எனவே நீ எனக்கு வலிமை கொடு. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் தாழ்மையானவன், எனவே நீ எனக்கு கண்ணியத்தை வழங்கு. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் ஒரு ஏழை, எனவே நீ எனக்கு செல்வத்தை வழங்கு. உன் கருணையால் கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே அப்படின்னு நாம் அல்லாஹை புகழ்ந்து கடைசியாக அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு நாம் நிறைவு பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ர் இது. இந்த ஒரு திக்ரை நீங்கள் மறக்காம ஏழு முறை ஓதி பாருங்க, கண்கூடான பலன் உங்களுக்கு கிடைக்கும். விரைவாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அல்லாஹ் தாலா நீக்கி உங்கள் வாழ்க்கையை செல்வ செழிப்பான பணம் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இதில் நாம் எப்படி கேட்குறோம், நான் ரொம்ப பிரச்சனைகளால் கடன்களால் நிம்மதி இல்லாமல் ரொம்ப நான் வந்து மனசு உடஞ்சி தாழ்ந்து போயிட்டேன், என்னை நல்ல நிலைக்கு ஆக்கு, என்னை பலப்படுத்து, எனக்கு தைரியத்தை கொடு அப்படின்னு நாம கேட்குறோம். என்னை கண்ணியப்படுத்து, என்னை இளக்காரமாக பார்த்தவங்க முன்னாடி என்னை நல்ல விதமாக ஆக்கு, என்னை எல்லாரும் ஏளனமாக பார்த்தவங்க முன்னாடி, என்னை தாழ்ந்த பார்த்தவங்க முன்னாடி என்னை கண்ணியமான வாழவை அப்படின்னு நம்ம கேட்குறோம். நான் ஒரு ஏழையாக இருக்கேன், எனக்கு நீ தான் எனக்கு வழங்கணும் அப்படின்னு நாம் அல்லாஹ் கிட்ட ஓப்பனாக அல்லாஹ் தான் எஜமான், நாம் அவனுடைய அடிமை அப்படிங்கிற வார்த்தையை உணர்ற வகையில் நாம் கேட்டிருக்கோம். இதில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பான அர்த்தமாக இருக்குது. கடைசியாக நீ தான் கருணையாளன் அப்படின்னு நாம் அல்லாஹ் கிட்ட அவனுடைய கருணை பார்வை என் மேலே பொழி அப்படின்னு நாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஸ்பெஷலாக பவர்ஃபுல்லாக கேட்டிருக்கோம். இது ரொம்ப வலுவான ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். பணத்திற்காகவே உங்களுக்கு எப்படிப்பட்ட கடனில் நீங்கள் இருந்தாலும் சரி, அதற்காக நீங்கள் தாராளமாக இதை ஓதுங்க. இல்லை எனக்கு கடன்லாம் இல்லை, ஆனால் நல்ல விதமாக முன்னுக்கு வரணும், ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன், கடன் இல்லாமல் என் லைஃப் ஓடுது, ஆனால் என்கிட்ட சேவிங்னு எதுவுமே இல்லை அப்படின்னாலும் சரி, விரைவாக உங்களுக்கு நல்ல விதமாக உங்கள் வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறதை உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட ஐவேளை தொழுகையோடு இந்த அமலை செய்யுங்க. இதை வந்து நம்ம எந்த நேரத்தில் வேணாலும் இதை ஓதலாம் அப்படிங்கிறனால நீங்கள் அதிக அதிகமாக பீரியட்ஸ் இல்லாத நேரத்துலையும் நீங்கள் இதை ஓதுங்க. அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செஞ்சு பாருங்கள், கண்கூடான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.